பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரசு மரத்து நிலையிலே.
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே.
ஆற்றங்கரை ஓரத்திலே அரசு மரத்து நிலையிலே.
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே.
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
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 ஆனை முகம் கொண்டவர் ஐந்து கரங்கள் உடையவர்.
ஆறுமுகம் கொண்டவர் ஐந்து கரம் உடையவர்.
பானை வயிறு படைத்தவர் பக்தர் குறைகள் தீர்ப்பவர்.
ஆனை வயிறு படைத்தவர் பக்தர் குறையை தீர்ப்பவர்.
மஞ்சளிலே செய்தினினும் மண்ணினாலே செய்தினினும்.
மஞ்சளிலே செய்திடினும் மண்ணினாலே செய்திடினும்.
ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் ஆக்கும் பிள்ளையார்.
ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் காட்டும் பிள்ளையார்.
ஆறுமுக வேலவனின் அண்ணனாக பிள்ளையார்.
ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார்.
நேரும் துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார்.
நேரும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார்.
அவல் பொறி கடலையும் அரிசி மாவு கொழுக்கட்டையும்.
அவல் பொறி கடலையும் அரிசி மாவு கொழுக்கட்டையும்.
கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
கலியுகத்தின் விந்தைகளை காண வேண்டி அனுதினமும்.
கலியுகத்தின் விந்தைகளை காண வேண்டி அனுதினமும்.
எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுத்துவார்.
எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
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 சுவாமியே.
சரணமையப்பா.